இப்போ முட்டை சாதத்துக்கு நம்ம ஒரு மசாலா அரைச்சி எடுத்துக்கிறலாம். இப்போ அதுக்கு கொஞ்சமாக கைப்பிடி, ஒரு கைப்பிடியில் பகுதி எடுத்துக்கோங்க. அதே அளவு தான் புதினாவும் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு க கைப்பிடியில் பகுதி எடுத்துக்கோங்க. ரெண்டு மிளகாய், நீங்கள் எவ்வளோ சாதம் எடுக்கணும் அவ்வளோ தக்கன காரத்துக்கு மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு பல் பூண்டு. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்குங்க. தயிர் சேர்த்துட்டு இதை இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்தாச்சுங்க. கொஞ்சம் ரொம்ப நைஸாக அரைச்சிடாமல் கொஞ்சம் தரித்தரியாகவே அரைச்சிக்கோங்க, நர நரன்னு அரைச்சிட்டு நான் சாதத்துக்கு இப்போ இதில் ரெண்டு பேருக்கு உள்ள அளவு சாதத்துக்கு நான் முட்டை எடுத்துருக்கேங்க. நான் மூணு முட்டை எடுத்துருக்கேன். நீங்கள் முட்டை விரும்பி சாப்பிடுவீங்கன்னா முட்டை எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம், நம்மளுடைய விருப்பம்தான். இப்போ நம்ம இதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடானதும் வெங்காயம் கட் பண்ணி எடுத்துருக்கேன் பொடியாக. கொஞ்சம் வெங்காயம் நிறைய சேர்த்துக்கோங்க. இதில் வெங்காயத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை இப்போ வதக்கி விட்டுருங்க. இப்போ வெங்காயம் வதங்கியாச்சு. ஒரு கண்ணாடி பதம் அளவு வதங்கினா போதும். இதில் இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை கொஞ்சம் நல்லா பச்சை வாசனை போகிற வரை நம்ம வதக்கிக்கிடுவோம். இப்போ நல்லா நம்ம பச்சை வாசனை போகிற வரை வதக்கியாச்சு. இப்போ இதில் நீங்கள் ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்துட்டு இதை ஒரு நிமிஷம் நம்ம வதக்கி கொடுத்துக்கலாம். இப்போ பொடியும் எல்லாம் நம்ம வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம முட்டை அடித்தோம் பார்த்தீங்களா, அதை சேர்த்துக்கலாம். ஊற்றுனதை சேர்த்துட்டு இப்போ ஏற்கனவே சாதத்தில் உப்பு போட்டு தான் வடிச்சிருக்கோம். இப்போ முட்டைக்கு தேவையான உப்பு சேர்த்து நம்ம கிண்டி விட்டுக்கலாம். இப்போ முட்டை ஓரளவுக்கு நமக்கு நல்லா வெந்துருச்சுங்க. ரொம்பயும் நம்ம முட்டையை ஃப்ரை பண்ணிடக்கூடாது. நான் எப்பயுமே சொல்கிறதாங்க, முட்டையை ரொம்ப ஃப்ரை பண்ணிட்டீங்களாக்கும் முட்டை தனியாக போயிடும், சாதம் தனியாக போயிடும். அப்போ இந்த மாதிரி நீங்கள் நெ இருக்கும்போது இப்படி இருக்கும்போது நீங்கள் எடுத்துக்கணுங்க. நல்லா சத சதன்னு இருக்கும் முட்டை நமக்கு பிரியாமல். அந்த டயத்தில் இப்போ நம்ம சாதத்தை நம்ம சேர்த்துக்கிறலாம். இது சாதாரண சாப்பாட்டு ரைஸ் தாங்க. நீங்கள் பாஸ்மதி இருந்தால் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் ஒரு லஞ்ச் பாக்ஸு கூட நீங்கள் எடுத்துகிட்டு போகலாங்க. ஒன்றுமே வேண்டாம் நமக்கு சைடிஷு, இது ஒன்றுமே போதும் உங்களுக்கு. முட்டையும் சாதமும் இருக்குது. இதே மாதிரி நீங்கள் ஒரு பேச்சுலர்லாம் நீங்கள் இருக்கீங்களா பசங்க, இதை போல நீங்கள் ஒரே ரைஸாக கூட செஞ்சு நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கு எடுத்துகிட்டு போகலாங்க. இதை நல்லா இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க.
இது கூட ஒரு சாலட்டு மாதிரி நீங்கள் வெங்காயம் கட் பண்ணி கூட எடுத்துகிட்டு போகலாம். இப்போ அருமையான முட்டை சாதம் தான் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோங்க. எப்பயுமே ஒரே முட்டை சாதம் செய்யாமல் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டு அடிச்சிக்கவே முடியாதுங்க. நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து சாப்பிட கொடுங்க. அடுத்து உங்களை இதே மாதிரி கேட்டு சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க செய்ய சொல்லி. இப்போ கொஞ்சமாக நான் மல்லியில் தூவியிருக்கேன். இப்போ சிக்கன் மட்டன் நான்வெஜ்ஜு சாப்பிட்றவங்களுக்கு, ரொம்ப விரும்பி சாப்பிட்றவங்களுக்கு ஒரு நேரம் நம்ம மட்டன் சிக்கன் எடுக்கிறோன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி சாப்பிட கேட்கும்போது எதனால் இந்த மாதிரி ஒரு முட்டையில் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. எதுவுமே இல்லைன்னா இந்த மாதிரி அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எதுனா ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இது லஞ்சு பாக்ஸாக கூட நான் சொன்ன மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். இல்லை வீட்டில் ஒன்றுமே இல்லை, ஒரு ரெண்டு முட்டை இருக்குன்னா இந்த மாதிரி அவங்களுக்கு விரும்பி நான்வெஜ்ஜு சாப்பிட்றவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. சூப்பராக கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவு டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். Thank you.